டாஸ்மார்க்கிலே அமுலாக்கத்துறை இன்னைக்கு தான் கண்ணு தெரிஞ்சது போல இருக்குது, டாஸ்மாக்கில் ஊழல் நடக்குதுன்னுட்டு. இந்த அமுலாக்கத்துறைக்கும் மத்தியில் ஆறும் பாஜக அரசு அமுலாக்கத்துறை ஏவி விட்டு இன்றைக்கு தான் தெரிஞ்சது, இன்றைக்கு தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இது அந்த ஊழலுக்காக யார் காரணம் என்பது இவர்களுக்கு தெரியாதா, அல்லது அவர்களை எல்லாம் கைது செய்து நடவடிக்கை எடுப்பார்களா? நிச்சயம் செய்ய மாட்டாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா தேர்தலுக்கு பணத்தை செலவழிக்கக்கூடாது என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் அழுத்தம் கொடுக்குறாங்க. டாஸ்மாக்கில் இன்னைக்கு நேற்று இல்லைங்க, பல காலமாக நடக்கிறது. 2022 Desiya Makkal Sakthi சட்டத்துக்கு உட்பட்டு என்ன மது எந்தெந்த மது கடைகளில், டாஸ்மாக் கடைகளிலே அதிகம் விற்கப்படுகிறது என்ற ஒரு கேள்விக்கு பதில் இல்லை. ஈரோடு போன்ற ஜோனில் ரெக்கார்டு இல்லை, ரெக்கார்ட்ஸே கிடையாது. நமுனா 5 போன்ற ரெக்கார்டுகள் எல்லாம் வைக்க வேண்டிய சட்டத்தின் பிரகாரம் இல்லை. ஒரு சில ஜோன் தான் கொடுத்தாங்க. மொத்த ஜோனும் கலெக்ட் பண்ணாக்கா வழக்கு தொடுத்து இதையெல்லாம் சரி செய்யணும்னு நினச்சோம், கொடுக்கல. எல்லாம் எங்ககிட்ட இல்லைன்றது, இது கொடுக்க முடியாதுன்றது, இப்படி இன்னும் நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த RTI ஆக்டில் போட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்பவே தெரியும் இது பெரிய ஊழல் நடந்து கொண்டு இருக்கிறது உள்ளன்னுட்டு. ஜெகத் ரட்சகர் வீட்டில் அவ்வளோ பணம் எடுத்தாங்க, என்ன செய்தாங்க? விஜயபாஸ்கர் வீட்டில் எடுத்தாங்க, பொட்டெல்லாம் கட்டி விசிறி அடித்தாங்க. என்ன பண்ணாங்க? கஞ்சா விற்கப்படுகிறது என்று ஒரு டைரியிலே யார தலைமை காவல் அதிகாரி பெயரெல்லாம் குறிப்பிட்டாங்க. நண்பர் செந்தில் முருகன் அவர்கள் அங்கே குட்கா விற்கப்படுகிறது என்று பேனர் ஒட்டினார் டிஜிபி அலுவலகத்தில். ஆனால் அந்த பேனரை ஒட்டியதற்காக அவரை கைது செய்து அவரை ரிமாண்ட் செய்தார்கள். பெயிலில் எடுத்தோம். அவரை வந்து ஒத்துக்கோ யா, நீங்கள் பண்ணல சொல்லியானாக்கா சொல்ல மாட்டார், நான் பண்ணு சொல்ல போகிறேன்னார். அவரை எப்படிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவரை ஒத்துக்க வச்சோம்னா அப்படி ஒத்துக்க வச்சோம் சொல்கிறதுக்கு. இப்படி தான் நடைமுறை பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கு. இவ்வளவும் தெரிஞ்சோம் இதன் மேலே அவர் சீரியஸாக நடவடிக்கை எடுக்காதனால இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் இன்னைக்கு சீர்கெட்டு, இன்னைக்கு கஞ்சா பிள்ளைங்க பள்ளிக்கூடத்தில் போனால் கூட பிள்ளைங்களை சாக்லேட் கூட வாங்கி கொடுக்க முடியாது. என்ன ஆகும் தெரியல. அந்த சாக்லேட்டில் கூட கஞ்சா பொருள் இருக்குது. பயமாக இருக்குது. இன்னைக்கு பெற்றோர்கள் எப்படி வாங்கி கொடுக்க போகிறாங்க, பிள்ளைங்களை எப்படி வளர்க்க போகிறாங்கன்னு கொஞ்சம் சிந்திக்கிறோம்.